அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நம்முடைய முற்பிறவிதான் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். 7 பிறவிகள் என்றால் என்ன என்பதை பற்றி ஆன்மீகம் கூறும் முக்கியத்துவமான பதிவாகும். கடவுள் மனிதனாக பிறப்பது, மனிதன் கடவுளாக பிறப்பது, மிருகம் மனிதனாக பிறப்பது, பறவைகள் போன்றவை மனிதனாக பிறப்பது, நீரில் வாழ்வன மனிதனாக பிறப்பது, புழு பூச்சிகள் மனிதனாக பிறப்பது, மரம் செடி கொடிகள் மனிதனாக பிறப்பது. இதனை நீங்கள் தெரிந்து கொண்டால் முற்பிறவியில் என்னவாக நீங்கள் பிறந்திருந்தால் இப்பிறவியில் நீங்கள் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இப்படியாக மனித பிறவிகள் 7 வகையாக பிரிக்கப்பட்டு அப்பிறவிகளில் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மாறி மாறி பிறந்தும் இறந்தும் வாழ்கின்றோம் நம்முடைய மனித பிறவிகளாகும். கடவுள் மனிதனாக பிறந்திருந்தால் இந்த பிறவியில் அவரை எப்படி அடையாளம் காண்பது என்றால், நீதிகளையும் தர்மங்களையும் போதித்து கோவில்கள் எழுப்பி அங்கேயே தான தர்மங்கள் செய்வார். பல்லுயிர்களுக்கும் நலம் வாழ தவம் தியானம் யாகம் பல செய்வார்கள். இவ்வாறு எவர் ஒருவர் செய்து கொண்டிருக்கிறாரோ அவர் முற்பிறவியில் கடவுளாக இருந்தால் இப்பிறவியில் மனிதனாக பிறந்து மனிதர்களுக்கும் பிற உயிர்களுக்கும் நன்மை செய்வார். அவர் மனிதனாக வாழ்ந்தாலும் அவர் கடவுள் அவதாரமாகும். அடுத்ததாக மனிதன் மனிதனாக பிறப்பது, அதாவது மனிதன் மனிதனாக பிறந்தவர் நீதி நியாயமாய் வாழ்வார், தான தர்மங்கள் செய்வார், மரங்களை நடுவார், மிருகம் பறவைகளுக்கு பசியினை போக்க வழிவகை செய்வார். முக்கியமாக ஒரு மனிதன் மனிதனாக இருப்பார். ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என ஊர் மக்கள் அனைவரும் புகழ்ந்து பேசும் வகையில் ஒரு மனிதன் பிறந்திருக்கிறான், இப்போது அந்த செயலை செய்து கொண்டிருக்கிறான் என்றால் அவன் மனிதன். மனிதத்திற்குரிய அறிவு ஆற்றல் அனைத்தும் அவனிடம் இருந்து செயல்படுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முற்பிறவியில் நீங்கள் மனிதன் மனிதனாக பிறந்திருந்தால் இவ்வாறு செய்யலாம். அடுத்ததாக மிருகம் மனிதனாக பிறந்தால் முக்கியமாக எந்த நேரமும் உழைப்பான், ஆனால் அதனை சரிவர பயன்படுத்தி கொள்ள மாட்டான், வீண் செலவு செய்து விடுவான், நீதி நியாயம் எதையும் பார்க்காமல் எவர் பொருளானாலும் எடுக்க பார்ப்பான், மற்றவர் மனதை துன்புறுத்துவான்.
ஆகவே முற்பிறவியில் அவன் மிருகமாக பிறந்திருந்தால் இத்தகைய செயலை மனிதனாக பிறந்து எந்நேரமும் உழைப்பான். ஆனால் அதனை சரிவர பயன்படுத்தாமல் வீண் செய்து விடுவான். நீதி நியாயம் எதையும் பார்க்காமல் எவர் பொருளானாலும் எடுப்பார்கள். மற்றவர் மனதை கடுமையாக துன்புறுத்துவான். ஆகவே அவன் இப்பிறவியில் மனிதனாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் முற்பிறவியில் அவன் மிருகமாக பிறந்திருப்பான் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பறவைகள். பறவைகள் மனிதனாக பிறந்திருந்தால், அதாவது பறவைகள் மனிதனாக இப்பிறவியில் அவன் முற்பிறவியில் பறவையாக இருந்திருந்தால் இப்பிறவியில் மனிதனாக அவன் என்ன செய்வான் என்றால் உழைக்காமலேயே அடுத்தவருடைய பொருளை பறிக்கவே நினைத்து கொண்டிருப்பான். மிருகம் பறவைகளை உயிரென்றும் பாராது அறுத்து உண்பான். நீதி தர்மம் எதையும் செய்ய மாட்டார்கள். முக்கியமாக பறவைகள் மனிதனாக பிறப்பவன் எப்போதும் உழைக்காமலேயே அடுத்தவருடைய பொருளை பற்றியே திட்டமிடுவார். மிருகம் பறவைகள் உயிரென்று பாராது அறுத்து உண்ண நினைத்து கொண்டே இருப்பார். தர்மம் என்று எதையுமே செய்ய மாட்டான். அவனே முற்பிறவியில் பறவைகளாக பிறந்து பறந்து கொண்டிருந்திருப்பான். அப்படிப்பட்ட மனிதனே இப்பிறவியில் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பான். அவனே இப்போது மனிதனாக பிறந்து இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் அவன் முற்பிறவியில் பறவைகளாக பிறந்திருப்பான். அடுத்ததாக நீரில் வாழ்வனாக பிறந்திருந்தால், அதாவது நீர்வாழ் உயிரினமாக மனிதன் பிறந்திருந்தால், முற்பிறவியில் நீர்வாழ்வனாக மனிதன் பிறந்திருந்தால், முற்பிறவியில் அவன் நீர்வாழ்வனாக பிறந்திருந்தால் இப்பிறவியில் மனிதனாக அவன் என்ன செய்து கொண்டிருப்பான் என்றால் அடுத்தவரை பழித்தல், நயவஞ்சகம் செய்தல், புறம் பேசுதல், இழிவாய் பேசுவது, குற்றச் செயல்கள் செய்வது, இது போன்ற செயல்களை எல்லாம் அவன் செய்கிறான் என்று நீங்கள் பார்த்து கொண்டால் அவன் முற்பிறவியில் நீர்வாழ்வன உயிரினங்களாக பிறந்து கடுமையான செயல்களை செய்து கொண்டிருந்திருப்பான். ஒரு கடவுளாகவும் மனிதனாகவும் பிறந்திருந்தால் இவ்வாறான குற்ற செயல்களை செய்ய மாட்டான். அவன் முற்பிறவியில் நீர் வாழ்வனவாக பிறந்திருந்தால்தான் இழிவாய் பேசுவது, குற்றச் செயல்கள் செய்வது, இது போன்ற இழிவான செயல்களை செய்வான். அடுத்ததாக பிறவி ஆறா புழு பூச்சி மனிதனாக பிறந்திருந்தால் வீண் பழி போடுதல், எந்த வார்த்தைகளையும் தவறாகவே வரும், எல்லோரையும் மகான்களையும் ஏன் கடவுள்களையும் கூட இழிவாக பேசுவார், கொலை செய்வான், களவு செய்வான். இவனே முற்பிறவியில் புழு பூச்சாக செயல்பட்டு பிறந்து கொண்டிருந்திருப்பான். அதாவது முற்பிறவியில் இவன் புழு பூச்சாக பிறந்திருந்தால் இப்பிறவியில் மனிதனாக பிறந்து வீண் பழி மற்றவன் மீது போடுவான், வார்த்தை தவறாகவே பேசுவான், தாய் தந்தையரை மதிக்க மாட்டான், மகான்களையும் ஏன் கடவுள்களையும் கூட அவர்கள் சரியில்லை இழிவாக பேசுவான். அவனே இந்த புழுப்பூச்சியாய் பிறந்து இப்பிறவியில் அக்கிரமங்களை செய்து கொண்டிருப்பான். அவனே புழுப்பூச்சியாக பிறந்த மனிதன் இப்போது மக்கள் நடுவில் உலாவிக் கொண்டிருப்பான். அவனை நீங்கள் முப்பிறவில் புழுப்பூச்சாய் பிறந்திருப்பார் என தெரிந்து கொள்ளலாம்.
அதாவது பிறவி 7. மரம் செடி மனிதனாக பிறந்திருந்தால் பூமியில், அதாவது பூமியில் சடலமாய் பிறந்து வாழும், எந்த வேலையும் செய்யாது, எத்தகைய வாழ்வு என்றாலே அறியாமல் வாழும், பல வகை தவறுகள் செய்தாலும் மறந்துவிட்டு செல்வார். எதை வேண்டுமானாலும் தின்பார், எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு போவார்கள். இப்படி அனைத்து விதமான இழிவான செயல்களை செய்வார். இவ்வாறு அதாவது பூமியில் ஜடமாய், அதாவது இருந்தும் இல்லாமலும் இருக்கக்கூடிய மனிதனாக உங்கள் முன் தென்படுவான். அவனே முற்பிறவியில் மரம் செடியாய் பிறந்திருப்பான் என தெரிந்து கொள்ளலாம். அறிவியல் வாழும் பல வகை தவறுகளை செய்யாம், அதாவது அறியாமல் வாழும் பல வகை தவறுகளை செய்தாலும் மறந்துவிட்டு செய்வார். எதை வேண்டுமானாலும் தின்று கொண்டு, எதை வேண்டுமானாலும் பேசிக்கொண்டு, எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு செல்வார். இப்படியாக அனைத்து விதமான செயல்களிலும் ஈடுபடுவார். இவர்களிலே முற்பிறவியில் மரம் செடி கொடிகளாக பிறந்திருப்பார்கள். அதாவது பிறவி 7 வகை, அதாவது அந்த 7 வகை தான் இவை. கடவுள் மனிதனாக பிறப்பது, மனிதன் மனிதனாக பிறப்பது, மிருகம் மனிதனாக பிறப்பது, பறவைகள் மனிதனாக பிறப்பது, நீர் வாழ்வன மனிதனாக பிறப்பது, புழு பூச்சிகள் மனிதனாக பிறப்பது, மரம் செடி கொடிகள் மனிதனாக பிறப்பது. இந்த 7 வகையை இந்த குணநலன்கள் எவன் ஒருவன் பெற்று செயல்படுகிறானோ அவன் இப்படித்தான் இருப்பான் நீங்கள் என தெரிந்து கொண்டு அவனிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்கலாம். கடவுள் மனிதனாக பிறந்திருக்கும் மனிதர்களை நீங்கள் கண்டுகொண்டால் அவர்களிடம் தானம் நீங்கள் சொந்தமாகி கொள்ளுங்கள். மனிதன் மனிதனாக பிறந்தால் அவனிடமும் செயல்படுங்கள். மற்ற இந்த ஐந்தும் சற்று அபாயகரமானவை, அவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருந்து செயல்படுங்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.